ஒரு கிராமத்தில் பிரபு என்ற தொழிலாளி வசித்தான். அவன் மனைவி பெயர் புவனா. ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்தான். தினமும் அவன் தவறாமல் வேலைக்கு செல்வான். வேலை செய்து கிடைக்கும் கூலியுடன் மாலையில் வீடு திரும்புவான். அதை அவன் மனைவியிடம் கொடுப்பான். பிரபுவுக்கு குறைந்த கூலியே கிடைக்கும். ஆனால் அவன் மனைவி அதற்காக அவனிடம் மனம் கோண மாட்டாள். அவள் குறைந்த வருமானத்திலும் சிக்கனமாக குடும்பத்தை நடத்தினாள். அவர்கள் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தினர். கூலி மிக குறைவாக கிடைக்கிறதே என்று பிரபு அடிக்கடி கவலைப்படுவான். அவன் மனைவி அவனை தேற்றுவாள். ஒரு நாள் பிரபு வேலைக்காக வெளியூர் செல்ல திட்டமிட்டான். அதை தன் மனைவியிடம் தெரிவித்தான். வெளியூர் செல்ல வேண்டாம், இங்கே கிடைக்கும் கூலியை வைத்து சிக்கனமாக வாழலாம் என்று கூறிவிட்டாள் மனைவி. ஒரு நாள் பிரபு பக்கத்து ஊரில் உள்ள தன் நண்பன் வீட்டுக்கு சென்றான். வீடு திரும்பும் போது நன்றாக இருட்டிவிட்டது. பிரபு காட்டு வழியாக தன் வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். எங்கும் நல்ல இருள் பரவி கிடந்தது. காட்டில் நின்ற மரங்கள் எல்லாம் பயங்கரமாக ஆட்டம் போட்டன. நெஞ்சு திடுக் திடுக்கென்று பிரபுவுக்கு அடித்தது. அவன் திகிலோடு நடந்து கொண்டிருந்தான். அப்போது பின்னால் யாரோ சிலர் திமுதிமுவென்று ஓடி வரும் சத்தம் கேட்டது. பிரபு மிகவும் பயந்து விட்டான். பிரபு அஞ்சி நடுங்கினான். வேகமாக ஓடிச் சென்று அருகில் இருந்த மரத்தின் மீது ஏறி ஒளிந்து கொண்டான். மேலே இருந்து யார் வருகிறார்கள் என்று கவனித்தான். அப்போது சில திருடர்கள் அந்த மரத்தின் அடிக்கு வந்தனர். அவர்கள் ஒரு பெரிய மூட்டையில் பணத்தை கட்டி வைத்திருந்தனர். அவர்கள் பேசுவதை பிரபு உற்று கவனித்தான். நாம் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த பணத்தை கொள்ளையடித்தோம். இப்போது நேரம் மிகவும் இருட்டாக இருக்கிறது. எனவே இந்த பணத்தை ஒரு மரப்பொந்தில் மறைத்து வைப்போம். நாளை காலை வந்து பணத்தை பங்கிட்டு எடுத்துக்கொள்ளலாம் என்றான். மற்ற திருடர்கள் அதை ஆமோதித்தனர். பின்னர் பணமூட்டையை ஒரு மரப்பொந்தில் வைத்து மூடினர். அனைத்து திருடர்களும் அங்கிருந்து திரும்பிச் சென்று விட்டனர். பயம் தெளிந்தது. அவன் மரத்தின் மீது இருந்து திருடர்கள் போய்விட்டார்களா என்பதை கவனித்தான். பின்னர் மரத்திலிருந்து கீழிறங்கி வந்தான். திருடர்கள் மரப்பொந்தில் ஒளித்து வைத்த பணமூட்டையை எடுத்தான். பிரபுவுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. இதற்கு முன் அவன் இவ்வளவு பணத்தை கண்ணால் பார்த்தது கூட இல்லை. இனி வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று அவன் சந்தோஷப்பட்டு கொண்டான். பணமூட்டையை தூக்கி கொண்டு வேகமாக வீட்டை நோக்கி நடந்தான். வீட்டை நெருங்க நெருங்க மீண்டும் அவனுக்கு பயம் ஏற்பட்டது. திருட்டு பணத்தை எடுத்து வந்ததற்கு அவன் மனைவி திட்டுவாளோ என்று பயந்தான். எனவே வீட்டுக்கு வெளியே ஒரு மூலையில் பணமூட்டையை புதைத்து வைத்தான். சில நாட்கள் கழித்து மனைவியிடம் சொல்லலாம் என்று நினைத்து கொண்டான். பின்னர் வீட்டுக்குள் போனான். பிரபு வரவுக்காக புவனா கவலையுடன் காத்திருந்தாள். பிரபுவை கண்டதும் ஏன் இவ்வளவு நேரம் என்று கேட்டாள். நண்பனிடம் பேசிக் கொண்டிருந்ததில் நேரமாகிவிட்டது என்று கூறினான். திருட்டு பணமூட்டையை எடுத்து வந்ததை பற்றி புவனாவிடம் அவன் கூறவே இல்லை. பின்னர் சாப்பிட்டு விட்டு படுத்தார்கள். புவனா தூங்கிய பின் பிரபு மெதுவாக எழுந்தான். வெளியே வந்தான். புதைத்து வைத்திருந்த திருட்டு பணமூட்டையை தோண்டி எடுத்தான்.
அதை வெளிச்சம் உள்ள பகுதிக்கு கொண்டு சென்றான். பணமுடிப்பை பிரித்தான். பணத்தை வெளியே எடுத்து எண்ணினான். அதில் 5000 ரூபாய் இருந்தது. பணத்தை அப்படியே மூட்டை கட்டினான். ஓசைப்படாமல் வீட்டுக்குள் சென்றான். பணத்தை ஒரு பானையில் வைத்து மூடினான். பின்னர் சந்தடி செய்யாமல் வந்து படுத்துக் கொண்டான். தூக்கம் வரவில்லை. பெரும் பணக்காரனாகிவிட்ட மகிழ்ச்சியில் அவன் கனவு கண்டு கொண்டிருந்தான். அந்த பணத்தை வைத்து என்ன தொழில் செய்யலாம் என்று யோசிப்பதிலேயே பொழுது கழித்தான். மறுநாள் காலையில் எழுந்ததும் அவன் வேலைக்கு புறப்படவில்லை. வேலைக்கு போகவில்லையா என்று கேட்டாள் புவனா. வேலைக்கு போகவில்லை என்று கூறிவிட்டதை கேட்ட புவனா திடுக்கிட்டாள். வேலைக்கு போகாமல் எப்படி சாப்பிட முடியும்? நாம் பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான் என்று கூறினாள். ஒன்றும் சாக வேண்டாம் என்று சொன்னான் பிரபு. அப்படியெனில் என்ன செய்ய போகிறீர்கள் என்று ஒன்றும் புரியாமல் கேட்டாள். வியாபாரம் செய்து பணம் சம்பாதிக்கப் போகிறேன் என்று கூறினான். வியாபாரம் செய்ய முன்பணம் வேண்டுமே என்றாள். பிரபு, நான் எங்கேயாவது கடன் வாங்குவேன், அது பற்றி உனக்கு என்ன என்று எடுத்தெறிந்து பேசினான். கணவனின் போக்கு வியப்பாக இருந்தது. திடீரென்று அவனுக்கு என்ன ஆகிவிட்டது என்று அவளுக்கு புலப்படவில்லை. சிறிது நேரத்தில் புவனாவுடன் அவன் சண்டை போட்டான். அவளை அடித்து உதைத்தான். புவனா அழுது கொண்டே தன் தந்தை வீட்டுக்கு சென்று விட்டாள். பிரபு அன்று பகல் முழுவதும் பல இடங்களுக்கு சுற்றித் திரிந்தான். பலரை சந்தித்து வியாபாரம் செய்ய யோசனை கேட்டான். வியாபாரம் செய்ய வேண்டுமென்றால் 10,000 ரூபாயாவது வேண்டும் என்று பலரும் சொல்லிவிட்டனர். பிரபு கவலையடைந்தான். அவனிடம் 5000 ரூபாய் மட்டுமே இருந்தது. மீதி 5000 பெற என்ன செய்யலாம் என்று அவன் யோசித்தான். அன்று இரவு அவனுக்கு தூக்கமே வரவில்லை. இனிய இயல்புகள் அவனை விட்டு மறைந்து விட்டன. பணம் பணம் என்று அவன் புலம்பிக் கொண்டே இருந்தான். வியாபாரம் செய்ய மேலும் 5000 ரூபாய்க்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து யோசித்தே பொழுதை கழித்தான். ஒரு வழியும் தெரியவில்லை. கடைசியாக மீண்டும் ஒரு முறை மரப்பொந்தில் சென்று பார்ப்பது என்று முடிவு செய்து கொண்டான். மறுநாள் இரவு அவன் காட்டுக்கு சென்றான். முன்பு திருடர்கள் பணம் வைத்திருந்த மரத்தின் அடியில் சென்று சுற்றும் முற்றும் யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்தான். பின்னர் ஓசைப்படாமல் மரப்பொந்துக்குள் கையை விட்டான். அப்போது பின்னால் இருந்து யாரோ கும் கும் என்று அவன் முதுகில் குத்தி மடேரென மண்டையில் ஓங்கி அடித்தான். பிரபு வலி பொறுக்க முடியாமல் ஐயோ அம்மா என்று சத்தம் போட்டான். தொடர்ந்து படார் படார் என அடி விழுந்தது. பயத்தில் கண்ணை திறந்து பார்த்தான் பிரபு. அப்போது 4 திருடர்கள் அவனை சுற்றி நின்று கொண்டிருந்தனர். ஒரு திருடன் பயங்கர மீசையை முறுக்கிக் கொண்டே, டேய் முட்டாளே, எங்களிடமே திருட பார்க்கிறாயா? உன்னை சும்மா விடுவோமா என்றபடியே ஓங்கி கன்னத்தில் பலாரென அறைந்தான். பிரபு வலி தாங்க முடியாமல் அலறி துடித்தான். தொடர்ந்து கும் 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 குத்துக்கள் விழுந்தன. பணத்தை எங்கடா வைத்திருக்கிறாய் என்று கேட்டு உதைத்தனர். ஐயோ, என்னை அடிக்காதீர்கள், விட்டுவிடுங்கள், அந்த பணத்தை நான் தந்து விடுகிறேன் என்றான். திருடர்கள் அவனை உதைத்து பிரபுவின் வீட்டுக்கு இழுத்துச் சென்றனர். அங்கிருந்த பண முடிப்பை பிரபு திருடர்களிடம் எடுத்து கொடுத்தான். திருடர்கள் நன்றாக அடித்து உதைத்து அவன் கையை முறித்தனர். பிரபு ஐயோ அம்மா என்று அலறி துடித்துக் கொண்டிருந்தான். மறுநாள் அவன் மனைவி புவனா இதை கேள்விப்பட்டு ஓடி வந்தாள். அவனது நிலை கண்டு வருந்தினாள். பின்னர் ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்றாள். தன் தீய எண்ணத்துக்காக மனம் வருந்தினான் பிரபு. மனைவியிடம் மன்னிப்பு கேட்டான். அதன் பின் உழைக்காமல் வரும் செல்வத்தை அவன் விரும்புவதில்லை. தினமும் வேலைக்கு சென்று சம்பாதித்தான். அதில் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். என் அன்புக்குரியவர்களே, நம் வாழ்வில் அதிக பணம் சேர்க்க முயல்வது தவறல்ல. ஆனால் அதை உழைத்து சேர்க்க வேண்டும். உழைத்த பணத்தை செலவிடுவதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. உழைக்காமல் கிடைக்கும் பணத்தால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும் என்பதே இக்கதையின் கருத்து. இன்றைய காலகட்டத்தில் பணம் இன்றியமையாதது. அதை சேர்க்க பலர் பல விதத்தில் பிரயாசப்படுகிறார்கள். சிலர் நேர்மையாய் சேர்க்கிறார்கள், வேறு சிலர் குறுக்கு வழிகள் மூலம் சம்பாதிக்கின்றனர். நேர்மையாய் சேர்க்கிறவர்கள் தாங்கள் சேர்த்ததின் பலனை நன்றாய் அனுபவிப்பார்கள். குறுக்கு வழியில் சம்பாதித்தவர்களே அளவிற்கு அதிகமாய் சேர்த்தும் அவர்களால் அதை அனுபவிக்க முடியவில்லை. அவர்களின் ஆஸ்தியை வேறொருவன் அனுபவிக்கிறான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.